நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, இதில் உள்ள ஸ்கேர், எரர் மற்றும் ஸ்மூத்து, லயன் வெரைட்டி இதையெல்லாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு 1 ரூபாயை பார்த்துருவோங்களா? இது 1988 ஹைதராபாத் மின்ட்டு. இது வந்து ஸ்கேர் நாணயம், நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸ்கேர் நாணயம். இதனுடைய விலை பார்த்தோம்னா 100 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்குள்ளே போகும். ஆனால் இது வந்து என்னுடைய கலெக்ஷனில் இது மாதிரி ஒரு நாணயம் இருக்கிறதால நான் உங்களுக்கு இதை நான் 80 ரூபாய்க்கு தர்றேங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்த நாணயம் பார்த்தோம்னா இது 1986. இது வந்து ஒரு எரர் நாணயங்க. பார்த்தீங்களா? இந்த நெட்டு கோடு இருக்குது பாருங்கள், அப்படியே நெட்டாக இந்த சோளக்கதிர் வரைக்குமே அந்த நெட்டு கோடு இருக்குதுங்க. இது ஒரு எரர் நாணயம், நல்லா தெரியுதுங்களா? கல்கத்தா மின்ட்டு. இந்த மாதிரியான எரர் நாணயங்கள் சேர்க்குறவங்க ஒரு குரூப் இருக்காங்க. இந்த மாதிரி நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா 1 2 விற்பனை பண்ணுறதுக்கு அவசரப்படாதீங்க. இது மாதிரியான நாணயங்களை நிறைய சேர்த்து வைங்க, சேர்த்து வைங்க, சேர்த்து வைங்கன்னு சொல்கிறீங்களே, என்றைக்கு தான் இதெல்லாம் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது நல்லா கேட்குது. இது வந்து இப்போ புழக்கத்தில் இருக்கிறதுனால இதை வந்து வாங்குறதும் விற்கிறதும் குற்றங்க. ரெண்டாவது, இதை வாங்குறவங்க வந்து ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. அதனால் ஒரு நார்மல் நாணயங்களை உண்டியலில் போட்டு வச்சுட்டு வர்றவங்க அதை எடுத்து செலவு பண்ணிவிட்டு இந்த மாதிரியான எரர் நாணயங்கள், ரேர் நாணயங்கள், ஓஎம்எஸ் நாணயங்களை உண்டியலில் போட்டு வாங்க. சரிங்களா? இப்போ கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க இந்த நாணயம் வேணும்னா கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
அடுத்தது 1990 மேப் காயினில் முதன் முதல்ல அடித்த காயினுங்க இது. இதனுடைய விவரத்தை பார்த்துருவோமா? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பார்த்துருவோங்க. ஒரு இந்த மேப் போட்ட 2 ரூபா நாணயத்தை எடுத்துக்கிட்டோம்னா இது 1990இல் முதன் முதலாக அடித்தாங்க. காப்பர் நிக்கலில் அடிச்சிருக்காங்க. வெயிட் வந்து 8 கிராமு, சைஸ் வந்து 28 மில்லிமீட்டர், வட்ட வடிவமானதுங்க. உள்ளுக்குள்ளே ஒரு 8 முனை வடிவம் கொண்ட 8 முனை வடிவம் கொண்ட வட்டம் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா 3 மின்ட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்னு. அடிச்சிருக்கிறாங்க. 3 மின்ட்டுகள்லையுமே அடிச்சிருக்காங்க. இது வந்து இயர் அண்ட் மின்ட் வைஸாக சேர்த்துருக்குறாங்க. இந்த 3 மின்ட்டுகள்லையும் பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தும் கல்கத்தாவும் ஸ்கேரில் வருதுங்க. பாம்பே மின்ட் வந்து காமனில் வருது. அதனால் இது மூணுமே ஒரு செட்டாக கொடுக்குறேன். ஒன்று 40 ரூபாய்ங்க. மூணையும் ஒன்றா சேர்த்து கொடுக்கறதுனால 100 ரூபா. மூணு நாணயமும் 100 ரூபாய்ங்க. பார்த்திங்களா, நல்ல கண்டிஷனில் இருக்குது. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க வாங்கி வச்சுக்கோங்க. 3 மின்ட்டுகள்லையும் இருக்குது. மூணும் சேர்ந்து 100 ரூபா. சரிங்களா? இன்னும் அடுத்தது இது 1995. இந்த நாணயங்கள் அடித்த வருஷங்கள்னு பார்த்தா 1992லேருந்து 2004 வரைக்கும் அடித்தது நமக்கு தெரிஞ்சது தான். காப்பர் நிக்கலில் அடித்தது.
வெயிட் வந்து 9 கிராம் எடை. சைஸ் வந்து 23 மில்லிமீட்டர். வட்ட வடிவமானதுங்க. இந்த 1995, 96, 97 இதெல்லாம் வந்து 2004இல் ஒரு ரேரும் 2 ஸ்கேரும் இருக்குதுங்க. அதோடு சேர்த்து இந்த 3 மின்ட்டுகளும் வந்து ஸ்கேரில் வருது. 95, 96இல் வந்து நோய்டா மின்ட்டும், 97இல் கல்கத்தா மின்ட்டும் ஸ்கேருங்க. 2004இல் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மின்ட் வந்து ரேரு, கல்கத்தா மின்ட்டு வந்து கொஞ்சம் நல்ல ஸ்கேரு, மும்பை மின்ட்டு அதுவும் ஸ்கேர் தாங்க. ஆனால் அது அவ்வளோவா விலை போகாது. இது பார்த்திங்கன்னா சாரி இருக்குது. இது புள்ளி பார்த்திங்களா, நோய்டா மின்ட்டு. இதனுடைய விலை வந்து 40 ரூபாய்ங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது பார்த்தீங்களா, குட் கண்டிஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது 2001 கல்கத்தா மின்ட்டு. இது வந்து ஸ்மூத் எட்ஜு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா 80 ரூபாய்ங்க. சரிங்களா? இது 2001 கல்கத்தா மின்ட்டு 80 ரூபா. இது 1 ரூபா. 1988 ஹைதராபாத் மின்ட்டு. இது வந்து ஸ்கேரில் வருதுங்க. எல்லாம் அவ்வளோ விலை இவ்வளோ விலைங்கிறாங்க. ஆனால் நான் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு புதுசாக வரக்கூடிய காயின் கலெக்டர்ஸ்க்கு கம்மியாக தான் தருவேன். இதனுடைய விலை 50 ரூபா. இது 1992, 92இல் லயன் வெரைட்டிங்க. மும்பை மின்ட்டு லயன் வெரைட்டி.
ஒன்றில் 5 இருக்கும், இன்னொன்றில் 3 ஃபர் இருக்கும். லயன் வெரைட்டி இதெல்லாம் வந்து நிறைய 2 ரூபாய் நாணயங்கள் வச்சுருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி நாணயங்களை பிரித்து சேர்த்து வைக்கலாம். 1 ரூபாயிலேயே இருக்குதுங்க. மியூலு, லயன் வெரைட்டி இதெல்லாம் வந்து 1 ரூபாயிலே இருக்குது. இதையெல்லாம் கரெக்டாக எடுத்து வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் காட்டிகிட்ருக்கேன். சரிங்களா? இதனுடைய விலைன்னு பார்த்தா 60 ரூபாய்ங்க. லயன் வெரைட்டி 60 ரூபாங்க ஒரு செட்டு. அப்படியே இதை கவரில் போட்டு பின்னடித்து சுத்தம் பண்ணி கவரில் போட்டு பின்னடித்து தான் உங்களுக்கு அனுப்புவேன். சரிங்களா? இனி நம்ம கடைசியாக பார்க்க போகிறது ஒரு செமையான எரருங்க. எரர் நாணயம் பார்த்தீங்களா? இதுக்கு வந்து அந்த எட்ஜுங்கிற அமைப்பே இல்லை. 1995 கல்கத்தா மின்ட்டு பின்னாடி இருக்குது, சாரி முன்னாடி இருக்குது, பின்பக்கம் தான் இல்லை. எட்ஜு வந்து முன் சைடு இருக்குது, பின்னாடி இல்லை. அது எவ்வளோ அழகாக பாருங்கள். அப்படியே எதையோ வச்சு வலிச்சு விட்ட மாதிரி இருக்குது பாருங்களேன். இந்த வயக்காட்டுகளில் எல்லாம் மண்ணை வெட்டி அள்ளி அள்ளி போட்டு சுற்றி கரை கட்டி விடுவாங்க பாருங்கள், அது மாதிரி இருக்குது. நல்ல அழகான வட்ட வடிவம். இந்த 1995 பார்த்தோம்னா அதுலேயும் கல்கத்தா மின்ட்டிலைங்க வகை வகையான எரருங்க. ஒரு நாளைக்கு இதில் இருக்கிற அத்தனை எரர்களையும் ஒரு வீடியோவாக உங்களுக்கு ஒரே வீடியோவாக போடலான் இருக்கிறாங்க. செம்ம எரர் காயினுங்க இதில் இருக்குது. நீங்கள் கவனித்து பார்த்து எடுத்து வச்சிங்கன்னா இது உங்களுக்கு நல்ல பின்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சரிங்களா? அதோட நேயர்களே, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்கள்கிட்ட காயின் இப்போது வந்து ஆயிரக்கணக்கான பேர் போட்டிருக்கிறீங்க. நாணயங்கள்லாம் நிறைய பேர் இன்றைக்கி விற்கிறவங்கள விட, சாரி வாங்குறவங்கள விட விற்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. சரிங்களா? எதிர்காலத்தில் இப்படியே இருக்காது. எல்லாருமே கிடைக்கிறத சேர்த்து வைங்க, சேர்த்து வைங்க. இப்போதைக்கு இதையெல்லாம் விற்கிறதுக்கு ரெடி பண்ணாதீங்க. யாருமே வந்து நிறைய கிடைக்காத ஒன்றை தேடி தான் நம்ம ஜனங்க ஓடுவாங்களே ஒழிய ஈஸியாக கிடைக்கிறத பார்க்க மாட்டாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? என் சப்ஸ்கிரைபர்கிட்ட நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு காயின்களை வாங்கிட்டு தான் இருக்கேன்.
இந்த ஓல்டு நாணயங்களை நான் வாங்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொருத்தர்கிட்டையா எனக்கு வேண்டியதை நான் வாங்கிக்குவேன். அது வரைக்கும் பொறுமையாக அமைதியாக இருங்க. இந்த காசை வச்சு நாம் வந்து கோட்டை கட்ட போகிறதில்ல, சரிங்களா? ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. எதுலேயுமே அவசரப்படக்கூடாது. கொஞ்சம் அமைதியாக இருந்து பழகுங்க. சரிங்க. இது வரைக்கும் நாம் 1 ரூபா, 2 ரூபா, 1990இல் அடித்த 2 ரூபா, 1992இல் அடித்த 2 ரூபா மற்றும் 1995இல் அடித்த 5 ரூபா மும்பை சாரி நொய்டா மின்ட்டு, 1995இல் கல்கத்தாவில் அடித்த ஸ்மூத் எட்ஜு, இந்த மாதிரி மூன்று வகையான நாணயங்களை இன்றைக்கி நாம் பார்த்துருக்கோம். இனி நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க, கவனத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? நாம் எதிலும் இன்னொரு தடவை சொல்கிறேன், எதிலுமே அவசரப்படக்கூடாது. அமைதியாக இருந்து பழகுவோம். நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாகவும் நட்பாகவும் இருப்போம். யாரையும் யாரும் ஏமாற்ற போகிறதும் இல்லை, யாரையும் யாரும் துன்புறுத்த போகிறதும் இல்லை, சரிங்களா? அதனால் இந்த நாணய வீடியோ வந்துங்கிறது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக போடுறது தான். நான் இதை பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஒரு விழிப்புணர்வுக்காக போடுற இந்த வீடியோவை நீங்கள் அதை அப்படியே ஏற்றுக்கணும், சரிங்களா? இது வந்து நாணய விற்பனைக்காக மட்டும் இல்லை, நாணயங்களை சேகரிக்கிறது நம்ம நாட்டோட வரலாறை பேசும், நம்ம முன்னோர்களோட வரலாறை பேசும். அந்த சேமிப்புக்காகத்தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய அரிய வகை நாணயங்களை கண்டிப்பாக நான் வாங்கிக்குவேன், சரிங்க. இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.